எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சௌ சௌ பயன்படுத்தி ஒரு சூப்பரான சட்னி பண்ண போகிறோம். என்னடா சௌ சௌவில் சட்னியா அப்படின்னு பார்க்காதீங்க, செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது ஓரளவு பொன்னிறமாக நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா இதில் ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு இஞ்சி குட்டி குட்டியாக கட் பண்ணி அதில் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 4 பல் பூண்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த சட்னியை வச்சு நீங்கள் இட்லி தோசைக்கு எதுக்குனாலும் சாப்பிட்லாங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் மறக்காமல். அப்புறமா இதுக்கு தேவையான காரத்துக்கு ஒரு 4 பச்சை மிளகா நான் சேர்த்துக்கிறேன். இதுக்கு வத்தல் மிளகா சேர்க்காதீங்க, பச்சை மிளகா சேர்த்து சமைச்சு பாருங்கள். அப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் அதையும் உரித்து இதில் நல்லா சேர்த்துக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் அதை விட இதுதான் நல்லா டேஸ்ட் இருக்கும். அப்புறமா ஒரு தக்காளி பழம், மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். சௌச்சௌ ஒரு பெரிய சௌச்சௌவாக இருந்தால் பாதியை கட் பண்ணி இந்த மாதிரி தோல் சீவி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ரொம்ப குட்டியாக இருந்துச்சுன்னா முழு சௌச்சௌ ஒன்று போட்டுக்கோங்க. அந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி இதோட சேர்த்து நல்லா வதக்கி விட்ருங்க. ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா ஒரு சில் அளவுக்கு தேங்காய் அந்த அளவுக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு நீங்கள் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி இதை நல்லா ஆற விட்ருங்க. ஆற விட்டு நீங்கள் அரைச்சி எடுத்திங்கன்னா சூப்பராக சட்னி ரெடி ஆயிரும். இதே மாதிரி டிஃப்ரெண்ட்டான வெரைட்டிஸ் ஆஃப் ரெசிபிஸ் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ சட்னி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கும் போது மறக்காமல் கல் உப்பு சேர்த்து நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கான தாளிப்பு பாத்திரலாம் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு நல்லா வெடிக்க விட்ருங்க. வெடிச்சதுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. பொரிஞ்சதுக்கப்புறமா இதை அப்படி சட்னியில் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் நீங்கள் இதில் பெருங்காயத்தூள் கூட சேர்த்துக்கலாம். அருமையான சௌ சௌ சட்னி ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வெரைட்டிஸ் சட்னியில் இந்த சட்னியும் ஒரு நாள் உங்கள் வாரத்தில் கண்டிப்பாக இடம்பெறும். பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.